இன்றைக்கே தொடர்ந்து மூன்று serial வந்து முடிவுக்கு வருது. அந்த என்ன serial அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சன் தொலைக்காட்சியில் எல்லாருக்குமே பிடித்த ஒரு vaanathaipola serial and Zee தமிழில் indhira மற்றும் sandakozhi serial. இந்த மூணு சீரியலுமே இன்றைக்கே வந்து முடிவடையுது. ஸோ இந்த மூணு சீரியலில் உங்களுடைய ஃபேவரட்டான serial என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் இந்த சீரியலை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. ஜீ தமிழ்லேயே ரெண்டு serial வந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் ஒரு ஃபியூ டேஸ் பேக் தான் வந்து மீனாட்சி பொண்ணுங்க சீரியலும் வந்து முடிவடைந்தது இல்லையா? ஸோ சீரியல்ஸ் வந்து தொடர்ந்து வரிசலாக வந்து டெலிகாஸ்ட் பண்ண பண்ண ஒவ்வொன்றா வந்து முடிவடைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எல்லாருக்குமே அந்த ஒரு கவலையும் இருக்குது. இந்த நிலையில் இதயம் serial வந்து ஒரு மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம சேனல்லே வந்து ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதாவது கம்மிங் மண்டேலேருந்து அப்படின்றதால. ஸோ மேபி இதுக்கு மேலே வந்து ஏதாவது புதுசாக ஒரு serial வந்து ஜீ தமிழில் கொண்டு இறக்குனாங்க அப்படின்னா இந்த serial டைமிங்ஸோடைய மாற்றங்கள் நேரலாம். என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.